ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சித்த மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மெடிசன் என்னென்னா Arjuna Arishtam பற்றி தான் பார்க்க போகிறோம். அர்ஜுனா அப்படின்றது வந்து சான்ஸ்கிரிட் நேம். நம்ம தமிழ் நேம் என்ன அப்படின்னா மருதம்பட்டைக்கு தான் வந்து அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதில் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் மருதம்பட்டை தான் சேருது. அது கூட நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், அப்புறம் தசமூலம். தசமூலம்னா அது வந்து பத்து வகையான மூலிகைகள்லாம் சேர்ந்து செய்யறது. அப்புறம் சீந்தில், அப்புறம் கோரைக்கிழங்கு, பனவெல்லம், இது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த Arjuna Arishtam. மருதம்பட்டைனாலே எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்து heart problem தான். மருதம்பட்டைன்னு சொன்னாலே அது வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்டது. அதாவது நம்ம இதய பிரச்சனைக்கு தான் அதை யூஸ் பண்ணுவோம். ஹார்ட் வந்து வீக்காக இருக்குது, இது ட்ராக்கிகார்டியா பிராக்கிகார்டியான்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப படபடப்பாக இருக்குதுன்னு சொல்கிறது, இல்லாட்டினா ரொம்ப மெதுவாக துடிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி blood pressure அதிகமாக, BP எனக்கு அதிகமாக இருக்குது, BP கம்மியாக லோ பிபியாக இருக்குது அப்படின்னாலும் அதை ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மருதம்பட்டை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த heart problem மட்டும் இல்லாமல் யூரினரி பிரச்சனை, கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டாக, அதாவது சிறுநீரகம் வந்து கரெக்டாக செயல்படுறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் யூரின் பிரச்சனை ஏதாவது இருந்தாலும், அதாவது யூடிஐ இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம்ல, சில பேருக்கு வந்து அந்த நீர் சுருக்கு, நீர் வந்து சரியாக போகாமல் இருக்கும். ஸோ அதுக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரெஸ்பிரேட்ரி ப்ராப்ளம், அதே மாதிரி நெஞ்சில் சளி அதிகமாக இருக்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குது அப்படின்னாலும் வந்து அவங்களுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இது ஆனால் அதிகமாக வந்து நம்ம சாப்பிடவோ எடுத்துக்கவோ கூடாது. இப்போ டென் எம்எல்னா டென் எம்எல் தான் எடுத்துக்கணும். ரெண்டு வேளை சாப்பிட்டதுக்கப்புறம் டென் எம்எல் தாண்டி ஃபிஃப்டீன் எம்எல் டுவெண்ட்டி எம்எல்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இந்த டானிக்லாம் அப்படியே குடிப்பாங்க. ஸோ அப்படி குடிக்கும்போது அதிகமாக டோசேஜ் ஆகிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து வாமிட்டிங் சென்சு சென்சேஷன் வரும். அப்புறம் ஒரு மாதிரி வந்து நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு கரிக்கிறது, அந்த மாதிரி ஹெட்டேக், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து வரும். ஸோ அதனால் இது வந்து அளவு கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ மருதம்பட்டை சூரணமாகவும் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி சில பேர் ஹார்ட்டுக்கு எடுத்துப்பீங்க. ஸோ அதுவுமே வந்து எப்படின்னா டோசேஜ் வந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். மருதம்பட்டையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கரெக்டாக இருக்கணும் டோசேஜு. டென் எம்எல்னா டென் எம்எல். அதே மாதிரி இப்போ பொடி இல்லை சூரணமாக எடுத்துக்கிறீங்கன்னா டூ கிராம்ஸ்னால் டூ கிராம், அதை விட்டு தாண்டி அதிகமாக எடுக்கக்கூடாது. கம்மியாக கூட எடுத்துக்கலாம். அதிகமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன், ஹெட்டேக் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அளவு வந்து அவங்களுக்கு அதனால் ஃபஸ்ட்டு கம்மியாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஓகேவாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஏற்றிக்கலாம். அப்போ கூட ரொம்ப அதிகமாகலாம் ஏற்றக்கூடாது. இப்போ ஒன் கிராம் எடுத்து முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகேவாக இருக்குன்னா அதுக்கப்புறம் ஒன் அண்ட் ஆஃப் கிராம்ஸ், அதுக்கப்புறம் டூ கிராம். அதேமாதிரி இது டென் எம்எல்னா டென் எம்எல் தான். டென் டு ஃபிஃப்டீன் எம்எல்குள்ளே தான் எடுக்கணும். ஃபிஃப்டீன் எம்எல்க்கு மேலே எடுக்கக்கூடாது. அதனால் அவங்க அந்த அளவே இருக்கும், அந்த அரிஷ்டம்னா மூடி அளவே இருக்கும். அதை வச்சு நீங்கள் டென் எம்எல் மட்டும் ஊற்றி குடிச்சிக்கலாம். டென் எம்எல்னால் ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான். ஸோ அதுவே வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அதிக அளவு வந்து நம்ம குடிக்கக்கூடாது. அப்படி குடித்தா நம்மளுக்கு தான் வந்து அதுக்கப்புறம் மீதி இந்த மாதிரி இன்டைஜஷன் இல்லை நெஞ்சு கறிக்கிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அதனால் அளவு மட்டும் கரெக்டாக இதுக்கு மெயின்டைன் பண்ணி குடிங்க. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.